mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் ஒன்பது கோயில்கள் அந்த காலத்துல கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த ஒன்பது கோவில்கள் இருக்கிற இடம். இதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. இப்போ இந்த பதிவில் நம்ம ரெண்டாவது ஸ்தலமான சந்திரஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சந்திரஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இந்த கோவில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தாண்டி போனால் அங்கே சேரன் மகாதேவின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த சந்திரஸ்தலம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் ஸ்ரீ அம்மன் அம்மநாத சுவாமி என்ற கைலாய கைலாசநாத சுவாமியாகவும் ஆவுடை நாயகி அம்பிகையாகவும் அருள் பாலிக்கிறாங்க. கோவிலோட வாசல் கிழக்கு நோக்கி இருக்கும். ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கும். இந்த கோவிலில் ரெண்டு பெரிய வாசலுங்க இருக்கு. கோவிலில் வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அம்மனும் சுவாமியும், தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆவுடையம்மை அம்மனும் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கிற மண்டபத்தில் சிவனை வழிபட்ட உரோமச முனிவரோட திருவுருவம் பதிக்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் கையில் உரல் உலக்கையோட இருக்கிற மாதிரி ஒரு காட்சி அழகாக அமைஞ்சிருக்கும். இங்க சிவபெருமான் உரோமச முனிவருக்கு காட்சி தந்தார். கோவிலோட தலவிருட்சம் ஆலமரம். இந்த கோவிலோட மூலஸ்தானத்தை ரெண்டு பேர் சேர்ந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது. அதாவது சகோதரிகள் ரெண்டு பேர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா மூலஸ்தானத்தை இந்த கோவிலில் கட்டுறதுக்காக பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க. அவங்க வந்து நெற்குத்துற தொழில் செஞ்சு பணம் சேர்த்துருக்காங்க. ஆனாலும் மூலஸ்தானம் கட்டுறதுக்கு அந்த அளவில் பணம் சேரலை. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான்கிட்ட ரொம்ப பக்தியோட வழிபட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் சிவபெருமான் ஒரு நாள் அந்தி பொழுது சாயிர நேரத்தில் அந்தணர் வடிவில் வந்து ரெண்டு சகோதரிகள் வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்தணர் வடிவத்தில் வந்த சிவபெருமானை வீட்டுக்குள்ளே வர வச்சு இலை போட்டு சாப்பிட வச்சிருக்காங்க.
சாப்பிட்டு முடித்த உடனே அந்தனர் ரெண்டு சகோதரிகளையும் வாழ்த்தி போயிருக்காரு. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து செல்வம் பெருகி இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு சகோதரிகளும் சேர்ந்து இந்த கோவிலோட மூலஸ்தானத்தை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. இதுக்கு சான்றாதான் கோவிலில் உள்ள தூணில் ரெண்டு சகோதரிங்க நெல்லு குத்துறது போல சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டு சான்று சொல்லுது. இந்த ஊருக்கு சேரன் மகாதேவின்னு எப்படி பேர் வந்ததுன்னு தெரியுமா? சேர மன்னனோட மகளோட பேரு தான் மகாதேவி. தன் மகளோட பேரை இந்த ஊருக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சது தான் சேரன் மகாதேவி. இந்த கோவில் பக்கத்தில் பக்தவச்சலம் கோவில் இருக்கு. அந்த கோவில் பக்கத்தில் யாக தீர்த்தம் இருக்கு. இங்கே தான் யாசமா முனிவருக்கு முக்தி கொடுக்க பக்தவச்சலரா சிவபெருமான் தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கும் யாக தீர்த்தத்துக்கும் நடுவுல ரண விமோச்சன பாறை ஒன்று இருக்கு. அங்க நாற்பத்தி ஒரு நாட்கள் விடாம குளிச்சா தீராத ரணமும் தீரும். மனசுல கெட்ட எண்ணத்தோட அங்க போனா கண்டிப்பா குளிக்க முடியாதான். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மார்கழி மாசத்துல வியாச தீர்த்தம்னு அழைக்கப்படுற மகாவிதிபாகம் அப்படிங்கிற ஒரு திருவிழா நடக்குது. இந்த திருவிழா நடக்கிற அன்னைக்கு எல்லா நதிகளும் மூணு நாள் இந்த பகுதியில வந்து சங்கமிக்கும் அப்படின்னு புராணம் சொல்லுது.
வணக்கம் பக்தர்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து நவகைலாயத்தில் தாமிரபரணி நதிக்கரை பக்கத்தில் இருக்கிற இந்த சந்திர ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு பற்றி இந்த அர்ச்சகர் சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன்.
சந்திரசேகர் பட்டர் வட்ராஜவனது தாமிரபரணி தென்பகுதியில் ஆவடையம்பா சமேத அம்மைநாத சுவாமியா திருமண குலத்தில் கிழக்க பார்த்து காட்சி கொடுக்கிறார். இந்த ஸ்தலம் வந்து நவக்கைலாயத்தில் ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். கும்பகோணத்தில் வந்து திங்களூர் என்ற ஊரில் ச சந்திரனை தரிசனம் பண்ணுறதுக்கும் நவக்கைலாயத்தில் இங்கே அம்மையப்பரை தரிசனம் பண்ணுறதுக்கும் சமம். இவருக்கு உகந்தனா திங்கட்கிழமை. ராசி கடகராசி, தீர்த்தம் தாபரபணி தீர்த்தம், தலவிருட்சம் ஆலமரம். இவருக்கு அரிசிதான் பிரதானம். அரிசிதானம் பண்ணலாம், வஸ்திரதானம் பண்ணலாம், தீபத்தை எண்ணெய் விடுகலாம். அரிசிதானம் பண்ணும்போது திங்கட்கிழமை வந்து வெண்பொங்கல் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய தொன்னையில் பிரசாதமாக வழங்குறோம். நல்லெண்ணெய் வந்து சிவபெருமானுக்கு சாத்தி அப்படியே தீபம் போட போட ஆற்றுல பிரகாசம் கிடைக்கிறது. வஸ்திரதானம் வந்து பித்ருக்குள்ள தோஷங்கள் இருந்ததுன்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது இங்கே வஸ்திரதானம் பண்ணலாம். navakailayam என்ற பேர் எப்படி வந்ததுன்னா, பொதிகை மலையில் வந்து அகஸ்திய தியானம் பண்ணிட்டு இருக்கார்.
அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கோமோ அவர் சீடரான ரோம மகர்ஷி, அகஸ்தியரோட முதல் சீடர், பிரம்மாவோட பேரன். அவர் வந்து சிவமுக்தி அடையிறக்காண்டி அகஸ்தியர் கேட்கிறார். இந்த நவக்கிர தோஷத்தை சிவபெருமானே போக்கினான்னு சொல்லி அகஸ்தியர் கேட்கிறார். உடனே அகஸ்தியர் தியானம் பண்ணி பார்த்துட்டு கமண்டலத்திலேருந்து ஒன்பது தாமரை மலர் எடுக்கிறார். இதை தாமிரபரணி நதியில் வர்ற இது எங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் சிவபெருமானுக்கு பூஜை பண்ண அப்படிங்கிறார். முதல் தாமரையாக பாபநாசத்தில் நிற்கிறது சூரியன், ரெண்டாவதாக cheranmahadevi சந்திரன், மூணாவதாக kodakanallur செவ்வாய், நாலாவதாக குன்னத்தூர் ராகு. வரிசையாக தாமிரபரணி நதியோரத்தெல்லாம் சிவலிங்கத்து ரோம மகரிஷி பூஜை பண்றார். கடைசியாக சேந்தப்பு மங்கலத்தில் முடிக்கிறார். சேந்தது பூமங்கலம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். யாரெல்லாம் அந்த சிவபெருமான தரிசனம் பண்றாளோ வாழ்க்கெல்லாம் கிரகதோஷை சிவபெருமானே போக்கட்டும் சொல்லி அகஸ்தியர் அருளர். அதனால தான் navakailayam என்று பேர் வந்தது. இந்த ஆலயத்தின் வரலாறானது அந்த காலத்தில் அக்காதங்க ரெண்டு பேர் வந்து உரல்ல வந்து நெல் குத்தி புடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுத்துன்னு வரக்கூடிய ஆளுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கா. அப்படி பண்ணும்போது பண்ண முடியலேன்னு ஒரு வருத்தத்தோட சிவநாமத்தை சொல்லி நெல் குத்தின்னு இருக்கும்போது சிவபெருமான் அந்தன வடிவத்தில் காட்சி விடுகிறார். வந்து பார்க்குறார், இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கிற வீட்டுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி வெளியில நிற்கிறா. அப்படியே பதறி போய் இவா வந்து ஒரு இருக்காஞ்சட்டி எடுத்து சுற்றி வேற பார்த்து ஒரு ரெண்டு பச்சிலை பறிக்கிறா. அதை அப்படியே வைக்கிறா. தீபத்தை ரெண்டு கல்லுனால தீபத்தை பற்ற வச்சு அப்படியே தீபம் வந்து எரியறது, எண்ணெய் இல்லாமல் தீபம் எரியறது. அப்படியே சந்தோஷப்பட்டு உள்ளே வந்து பார்க்குறார். அப்படியே கண்ணீரோட நெல் குத்தின்னு இருக்கும்போது சிவபெருமான் பார்த்துட்டு கவலைப்படாதம்மா, விடா முயற்சி பண்ணுன்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அப்படி உரல்ல நெல் குத்திருக்கும் போது திடீர்னு உரல்லேருந்து பொண்ணும் பொருளும் திரண்டதா ஐதீகம் அவ்வாறு ரெண்டு சிலை உள்ளே இருக்கு. அப்பேற்பட்ட ஸ்தலம். அது மட்டுமல்ல, கொடிமரத்தில் கீழே நந்தனார் வேற இருக்கார். அவருக்கு இருப்பிடம் வந்து கும்பகோணம் பக்கத்தில். இங்கேயும் வழிபோக்கராக வந்திருக்கார். வெளியிலேருந்து தரிசனம் பண்றார். உள்ள உள்ள நந்தி மறைக்கிறார். இவ்வளவு தூரம் வந்து தரிசனம் பண்ண முடிஞ்ச மன உருகி பாடுறார். இப்போ சிவபெருமான மனமுகிந்து நந்தி இடது பக்கம் விளக்குன்னு சொல்லி அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்பேற்பட்ட கஷேத்திரமாக விளங்குறது. இவருக்கு உகந்திரா திங்கட்கிழமை, ராசி கடகராசி, தீர்த்தம் தாபரவணி தீர்த்தம், தலவிருஷம் ஆலமரம். இவரை தரிசனம் பண்ணா சந்திர தோஷங்கள், சந்திர நீசங்கள், உடம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், திருமணத்தடை, குழந்தையில்லா சந்தான பாக்கியம், பித்ரு தோஷங்கள், மனநோய் நிவர்த்தியார், தொழில் ஸ்தாபான முன்னேற்றம் அடைகிறது, நினைச்ச காரியம் நடக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே வந்து ஸ்ரீ கால பைரவர் இருக்கார். எல்லா பைரவர் தேய்பிர அஷ்டமி பூஜை பண்ணுவா. இங்கேயும் தேய்பிர அஷ்டமி பூஜை பண்ணுறோம். அதை விட உத்தமானது உத்தர நட்சத்திரம் வந்து இங்கே பைரவருக்கு எல்லா அபிஷேகம் பண்ணி அவருக்கு வடமாலை சாத்தி தயிர் சாதம் போட்டு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய ஆளுக்கெல்லாம் விநியோகம் பண்ணால் இந்த செய்வினைகள் எல்லாம் நீக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்ரீ ஜடாமண்டல கால பைரவராக காட்சி விடுகிறார். பிரசித்த பெற்ற ஆலயம். இங்கே அம்மையப்பராக காட்சி விடுகிறார். எல்லா ஆலயத்திலும் பார்த்தா சுவாமிக்கு இடது பக்கம் அம்பாள் இருப்பா, தெக்க பார்த்திருப்பா, கிழக்க பார்த்திருப்பா. இங்கே வற்றாத ஜீவனதி தாமிரபரணி ரோமசதி தென்பகுதியில் சுவாமி அம்பாளும் கிழக்க பார்த்து காட்சி விடுகிறார். சுவாமிக்கு வலது சைடு அம்பாள் இருக்கா. எப்படின்னா மதுரை எடுத்தனா சொக்கநாதர் வலது சைடு மதுரை மீனாட்சி, நெல்லையப்பர் எடுத்தனா நெல்லையப்பர் வலது சைடு காந்திமதி அம்பாள். அதே குளத்தில் இங்கே அம்மையப்பர் வலது சைடு ஆவடை நாயகம் கோமதி அம்பாளாம் காட்சி விடுகிறா. இதெல்லாம் திருமணத்து உகந்த கோவில், பழமையான ஆலயம், ரிஷி பூஜை பண்ண ஸ்தலம். திருமணத்தடை நீங்கிறது. திருமணமாக குழந்தையெல்லாம் தரிசனம் பண்ணா திருமண வாக்கியம் கிடைக்கிறது. சந்திர தோஷங்கள் சந்திர நீசங்கள்லாம் நிவர்த்தியாருது. தேக ஆரோக்கியம் நன்னா இருக்கு. உடம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் நிவர்த்தியாருது. அப்பேற்பட்ட ஸ்தலம் பிரசித்த பெற்ற ஆலயம். நவக்கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். இங்கே வந்து காலையில் ஏழுலேருந்து பத்து, சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு ஏதாவது வாகனத்தில் தான் வர முடியும். பிரசித்த பெற்ற ஆலயம் நவக்கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். ஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. அடியே சந்திரசேகரப்பட்ட நமஸ்காரம்.
அது போக அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்க வந்து நந்தனார் அப்படிங்கிறவங்களையும் வந்து நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிற இடத்துல இருந்து, அவர் மாதிரி நிற்கிற இடத்துல இருந்து பொசிஷனில் நம்ம நின்று பார்த்தோம்னா நந்தி சற்று கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி தான் காட்சி கொடுத்துருக்க மாதிரி தான் இந்த ஸ்தலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது போக அது அது வந்து ரோம மகரிஷி வந்து இங்கே வந்து தவம் பண்ணுறதும், அவர் வந்து இந்த சந்திர சந்திரஸ்தலமான இந்த அம்மையப்பநாதர சுவாமியை வந்து அவர் பூஜை பண்ணுறதும் வந்து தூண்லேயே வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து மிக பழமையான கோவில். இந்த கோவில் வந்து நவ கைலாயத்தில் இரண்டாவது ஸ்தலம், சந்திரஸ்தலம். இது வந்து இப்போ வந்து அர்ச்சகர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இதில் வந்து சுரதேவர், சுரதேவருங்கிற வந்து பரிகாரத்தில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஜுரத்தை வந்து போகுவாங்களாம். அதனால இங்கே வந்து சுரதேவர் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து அவருக்கு வந்து பூஜைகள் பண்ணப்படுது. இது பார்த்தது வந்து தெற்குல வீட்டிருக்கிற சுவாமி சன்னதிக்கு தெற்குல வீட்டிட்டு இருக்கிற அம்பாளோட சன்னதியை தான் இப்போ நம்ம பார்த்தோம். சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுமே சுவாமிக்கு அந்த பக்கம் வட வட பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதின்னு ஒன்று இருக்கும். அந்த சண்டிகேஸ்வரர் சன்னதியில் எல்லா சண்டிகேஸ்வரரும் எல்லா கோவிலையுமே குட்டியாக தான் இருக்கும். இந்த உள்ள சண்டிகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சிலையாக பெரிய ரூபமாக இருக்கிறாரு. அது போக புன்முறுவலோட அழகான சிலா திருப்பமாக இருக்கிறது வந்து மிக விசேஷமாக இருக்குது. அது போக இங்கே ப பரிகாரம் வந்து மனநிலைக்கு, கல்யாணத்துக்கு, புத்திர பாக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு முக்கியம் மனநிலை தான். அந்த மனநிலைக்கு அதிபதியான சந்திர பகவான் வந்து இந்த சந்திர பகவானே வந்து இங்கே வழிபட்டனால இந்த கோவில் வந்து மிக விசேஷமாக இருக்குது. சுவாமிக்கு வந்து தெற்கு சைடில் வந்து அம்பாள் இருக்கிறது மிக விசேஷமாக இருக்குது. அது போக இங்கே வந்து காலபைரவர் இருக்காரு. காசிக்கு நிகரான காலபைரவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. அத்ரினோ பூஜிதம் சம்பம் பக்தாபீஷ்டப்பிரதாயகம் வந்தேகம் சிவதிலம் பிண்டிகாம் சோடசான்விதாம். இந்த நவக்கைலாய சந்திரஸ்தலத்தில் விசேஷ பூஜைகள் எல்லாம் ஆலயத்தில் உள்ள விசேஷ தினங்கள் வந்து மகா சிவராத்திரி, மாசி மாதம் மகா சிவராத்திரி முழுவதும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். ராத்திரி நாலு கால பூஜை உண்டு. ரொம்ப விசேஷமாக மகா சிவராத்திரி நடக்கிறது. ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாள் வருஷாபிஷேகம் வெகு சிறப்பாக நடக்கிறது. மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் எல்லா ஆலயத்திலையும் உற்சவருக்கு நடக்கும். இங்கே வந்து மூலவருக்கு நடக்கிறது ரொம்ப விசேஷமாக. அது மட்டுமல்ல, திருக்கார்த்திகை எல்லா ஸ்தலத்துலேயும் தீபம் போட்டு அப்படியே சொக்கபானை தீபம் ஏற்றுறோம். ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. பிரதோஷம் மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்பறை, தேய்பிறை, சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய பிரதோஷம் வெகு சிறப்பாக நடக்கிறது. இந்த ஆலயத்தில் திருக்கல்யாணம் என்று சொல்லப்படுகின்ற உத்தர நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாளுக்கு ஐப்பசி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. வெகு விமர்சையாக நடக்கிறது. பக்தர் எல்லோரும் திரளாக இந்த ஆலயத்திற்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாகவும் அறநிலைத்துறை சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. சந்திரசேகர பட்டர் நமஸ்காரம். இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குலோத்துங்கர் காலத்தில் கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த ஊர் பேர் வந்து சேரன் மகாதேவின்னு சொல்கிறா. பழைய பேரான சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நவக்கைலாயத்தில் ஒன்றான சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். நமஸ்காரம்.
கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட சேரன் மகாதேவியில் இருக்கிற நவகைலாயத்தில் இருக்கிற இரண்டாவது ஸ்தலமான சந்திர ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இதே மாதிரி இன்னொரு பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.